கலை சொற்கள் வந்து பார்க்கலாம். சொல்லப்படும் அப்படின்னா அலேக்டு, சொல்லப்படும்னா அலேக்டு. பரவசமான அப்படின்னா எஸ்டாட்டிக், பரவசமான எஸ்டாட்டிக். அதிக பரிமாணமுள்ள அப்படின்னா ஒலியூமினஸ், அதிக பரிமாணமுள்ள அப்படின்னா ஒலியூமினஸ். வலியுறுத்துதல் அப்படின்னா ரிட்டரேட்டட், வலியுறுத்துதல்னா ரிட்டரேட்டட். உருவ வழிபாடு அப்படின்னா ஐடியோலட்ரி, உருவ வழிபாடு அப்படின்னா ஐடியோலட்ரி. சிறுநூல் அப்படின்னா டிராக்ட், சிறுநூல் டிராக்ட். திருவெளிப்பாடு அப்படின்னா ரிவிலியேஷன், திருவெளிப்பாடு அப்படின்னா ரிவிலியேஷன். இடுகாடு அப்படின்னா கிரிமட்டோரியம், இடுகாடுனா கிரிமட்டோரியம். அடிமைப்படுத்துதல் அப்படின்னா சப்ஜுகேஷன், அடிமைப்படுத்துதல்னா சப்ஜுகேஷன். திருமறை நூல்கள் அப்படின்னா ஸ்கிரிப்சர்ஸ், திருமறை நூல்கள் ஸ்கிரிப்சர்ஸ். சொல்லப்படும் அப்படின்னா அலேக்டு, பரவசமான எஸ்டாட்டிக். அதிக பரிமாணமுள்ள அப்படின்னா ஒலியூமினஸ். வலியுறுத்துதல்னா ரிட்டரேட்டட். உருவ வழிபாடு அப்படின்னா ஐடியோலட்ரி. சிறுநூல் அப்படின்னா டிராக்ட், திருவெளிப்பாடு ரிவிலியேஷன். இடுகாடு அப்படின்னா கிரிமட்டோரியம். அடிமைப்படுத்துதல் சப்ஜுகேஷன். திருமறை நூல்கள் ஸ்கிரிப்சர்ஸ்.